நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சென்னை கோயம்பேட்டுக்கு மிக அருகாமையில் உள்ள குறுங்காலீஸ்வரர் திருக்கோயில் தாங்க. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப பழைய நாள் கோயில். இந்த கோயிலோட தலை விருஷம் பலாமரம். எப்பவுமே பரபரப்பாக இருக்க கோயம்பேட்டில் இவ்வளோ அழகாக அமைதியான பழைய நாள் திருக்கோயில். கோயில் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. எவ்வளோ நேரம் வேணால் இந்த கோயிலில் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. சிவபெருமான் சிறு பிள்ளைகளான லவனும் குச்சனும் தன்னை வணங்குவதற்காக தன் காலை சுருக்கி கொண்டாராங்க. அதனால தான் சிவபெருமானுக்கு குறுங்காலீஸ்வரர்னு பேர் வந்துட்டு. இந்த கோயிலோட சுற்றி வந்தோன்னா நிறைய செடி கொடிகள் வச்சுருக்காங்க, மரங்கள் வச்சுருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த கோயிலோட நந்தவனம் பார்க்க. பழைய நாள் கோயில்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், கருங்கல்லாக இருக்கும். ஒவ்வொரு தூண்லேயும் அத்தனை சிற்பங்கள் இருக்கும். பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கதை சொல்லும். இந்த கோயிலும் அப்படிதாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில், ரொம்ப பழமையான திருக்கோயில். கோயிலுக்கு எதிர்த்தாப்புல 16 கால் மண்டபம் இருக்குங்க. கோயில் வாசல்ல ஒவ்வொரு தூண்லேயும் 4 சைடும் சிற்பங்கள். சிவனடியார், கஜசம்ஹாரர், சரபேஸ்வரர், அர்ஜுனன் தபஸ், பெருமாள் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி, துவாரபாலகர், மகாலட்சுமி, கஜலட்சுமி, சிவபெருமான் வேடுவனா காட்சியளிக்கிறது, அந்த மாதிரி எல்லா சிற்பங்களும் அவ்வளோ தத்ரூபமாக அழகாக இருக்குது. நீங்கள் குறுங்காலீஸ்வரர் கோயில் போனீங்கன்னா எதிர்த்தாப்புல இருக்க இங்கே 16 கால் மண்டபத்தை பார்க்காம வரவே வராதிங்கங்க. ரொம்ப மிஸ் பண்ணிடுவீங்க. அப்புறம் ஆதி அருணாச்சலேஸ்வரர்லாம் இங்கே வந்து கோயிலில் சிற்பமாக வடிச்சிருக்காங்க. அதே போல் அனுமனோட தோளில் ஸ்ரீராமர் வில்லேந்தி நிற்கிற காட்சி, இதெல்லாம் நான் வேறு எங்கேயுமே பார்த்ததில்ல. அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஒவ்வொரு சிற்பமும். எல்லாரும் நிச்சயம் பார்க்க வேண்டிய கோயிலில் மிக முக்கியமான கோயில் இந்த குறுங்காலீஸ்வரர் திருக்கோயில். நீங்கள் கோயம்பேடு போனீங்கன்னா கோயம்பேடு கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கோயில். ஈஸி அசசபிள் தான். பக்கத்துலேயே உங்களுக்கு வைகுண்ட வாச பெருமாள் கோயிலும் இருக்குது. அந்த கோயிலையும் பார்த்துட்டு வாங்க.
எடுக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. தூண்ல இருக்கிற மாதிரி எந்த நேரத்துக்கு இருக்கோ அது. அர்ஜுனன் பெருமாள் கோயில்ல தான் இருப்பாங்க. அர்ஜுனன் தபஸ் எப்ப உட்காந்து அதெல்லாம்
நம்ம எங்க இருக்கோம்னா அண்ணாகுடி பெரிய கோயில்ல தாயாருக்கு அபிஷேகம் பண்றாங்க.
எடுக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. தூண்ல இருக்கிற மாதிரி எந்த நேரத்துக்கு இருக்கோ அது. திரௌபதி அம்மன் கோயில்.
நம்ம எங்கே இருக்கோம்னா மன்னார்குடி பெரிய கோயிலில் தாயாருக்கு அபிஷேகம்.
உள்ள உட்காந்தாச்சு.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மன்னார்குடி பெரிய கோயிலில் தாயாருக்கு அபிஷேகம்.
உள்ள உட்காந்தாச்சு.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மன்னார்குடி பெரிய கோயிலில் தாயாருக்கு அபிஷேகம்.
அர்ஜுனன்லாம் பெருமாள் கோயில்ல தான் இருப்பான். அர்ஜுனன் தாத்தா சொத்த காலில் தவம் பண்றாங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மன்னார்குடி பெரிய கோயிலில் தாயாருக்கு அபிஷேகம்.
அபிஷேகம் பண்ணும்போது
நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் மனசில் என்ன குறை இருந்தாலும் நிச்சயம் கடவுள்கிட்ட சொல்லுங்கங்க. கடவுள் நிச்சயம் நமக்கு செவி சாய்ப்பார். நம்ம யார்கிட்ட போய் நம்மளோட குறைகளை சொன்னாலும் கடவுள்கிட்ட சொல்கிற மாதிரி வராதுங்க. கடவுள்கிட்ட போய் சொல்லுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த குறைகளாக இருந்தாலும், சந்தோஷமாக இருந்தாலும், எந்த கஷ்டமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் போய் கடவுள்கிட்ட சொல்லுங்கங்க. கடவுள் நிச்சயம் நமக்கு எதுவாக இருந்தாலும் நல்ல வழியை காட்டுவார். கடவுள் போல் வேற துணையே நமக்கு கிடையாதுங்க.
உங்க ஊர்ல எங்க ஃபேமஸ்? மதுரவாயல்ல.
எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும், மனக்குறைகள், கஷ்டம், சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி போய் நம்ம சாமிக்கிட்ட ஷேர் பண்ணலாங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கங்க. நீங்கள் கோயிலை அப்படியே சுற்றி பார்த்தா நமக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நம்மளால் கோயில் போய் பார்த்துட்டு வர்றதுக்கே நமக்கு இவ்வளோ வியப்பாக இருக்கே, இந்த கோயிலை அந்த நாளில் எப்படி கட்டியிருப்பாங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல இப்படி இருக்கணும், இந்த இடத்துல இந்த சிற்பம் இப்படி இருக்கணும், வந்து வழிபடுறவங்களுக்கு வசதியாக இருக்கணும், தூரத்துலேருந்து பார்த்தா கூட சாமி தெரியணும், அந்த மாதிரி ரொம்ப ப்ளசண்ட்டாக, ஸ்பேஷியஸாக, ரொம்ப அழகாக, க்ளீனாக, நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எந்த கோயில் போனாலும் நம்ம மனசார முழு பக்தியோட சுவாமியை வேண்டிக்கணுங்க. இந்த சிற்பத்தை பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கங்க. ஒரு கோயிலோட தலை சிறப்பு, தலை வரலாறு தெரிஞ்சுட்டு போனாதாங்க அந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்ட்ரியும் தெரிஞ்சுக்கிட்டு சுவாமியை முழுமையாக வேண்டிக்கிட்டு மனசார முழு பக்தியோட மட்டும் நம்ம கோயில் போயிட்டு வந்தோம்னா நம்ம மனசில் இருக்க குறைகள் அத்தனையும் நீங்கி போயிடுங்க. கடவுள் நமக்கு நிச்சயம் நல்வழியை தான் காட்டுவாருன்ற முழு நம்பிக்கையோடு தாங்க கோயிலுக்கு போகணும். நம்ம நம்பிக்கையோட வலுவை பொறுத்து தான் நமக்கு ஒரு விஷயம் நடக்கிறதும் நடக்காததும். 100% நம்புனீங்கன்னா 100% சக்ஸஸ் தாங்க. நாங்கள் கோயம்பேடு போகும்போது குருங்காலீஸ்வரர் கோயில், வைகுண்டவாச பெருமாள் கோயில். கோயில் ஆப்போசிட்லேயே வந்து வைகுண்டவாச பெருமாள் கோயில் இருக்குது. ஆப்போசிட்டில் ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது. இந்த கோயில்கள்லாம் பார்த்துட்டு வந்தவங்க நீங்கள் இது வரைக்கும் இந்த கோயில் போகலன்னா நிச்சயம் இந்த கோயில் போயிட்டு வாங்குங்க. குருங்காலீஸ்வரர் ரொம்ப சின்னதாக அழகாக இருக்கார். அவரை சுற்றி வர பிரகாரத்தில் ஒவ்வொரு சிற்பமும் நல்ல சின்ன சின்னதாக அழகாக இருக்குங்க. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வேலைப்பாடுகள் அவ்வளோ அருமையான வேலைப்பாடுகள். நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் போய் பார்த்தா தாங்க தெரியும் இந்த கோயிலோட அழகே. பார்த்துட்டு வந்து எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கங்க.